வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் eot சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, நம்ம அன்றாடம் சமையலில் பெரும்பாலும் நம்ம வீட்டுகளில் பயன்படுத்தக்கூடிய சோடா உப்பு, அது வந்து கெடுதலா நன்மையா அல்லது பிரச்சனையா? நிறைய பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா கடையெல்லாம் சம்டைம்ஸ் இட்லி ஏதாவது வாங்குறாங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா இட்லி அப்படியே சாஃப்டாக இருக்கும். இன்னும் வீட்டில் இருக்கலாம் சொல்லுவோம், அவங்களாம் சோடா உப்பு போடுறாங்க, இந்த சோடா உப்பு போடுறதுனால தான் இப்படி வருது, ஐயோ சோடா உப்பு போட்டால் பயங்கர ஆபத்து அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சோடா உப்புனா என்ன, அது வந்து எந்த அளவுக்கு நம்ம சமையலில் சேர்த்தலாம் சேர்த்தக்கூடாது, விரிவாக பார்ப்போம் வாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
சோடா உப்பு அப்படிங்கிறது தான் ஆங்கிலத்தில் baking soda அப்படின்னு அழைக்கப்படுது. பேக்கிங் பவுடருங்கிறது வேறுங்க, அதில் இது கொஞ்சம் ஒரு சின்ன காம்பனண்ட் இருக்கும். பட் baking soda, சோடா உப்பு எல்லாம் ஒன்று தான். இது அடிப்படையில் என்ன காம்பவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் பைகார்பனேட் அப்படிங்கிற காம்பவுண்டு தான் இது. சோடியம் பைகார்பனேட் இதோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு காரத்தன்மையுடைய ஒரு உப்பு. ஸோ என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது நீங்கள் இது போட்டு சமையலில் கொதிக்க வச்சாலோ அல்லது அமிலத்தன்மையோட உணவுகளில் இது கலந்தாலோ, இது ரெண்டும் ரியாக்ஷன்லாம் ஆகி நம்ம பழைய கெமிஸ்ட்ரிலாம் ஞாபகத்துக்கு தான் தெரியும், ஒரு அமிலத்தன்மை காரத்தன்மை, ஆசிட் அண்ட் அல்கலை, இது ரெண்டும் சேரும் பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல கார்பன் டை ஆக்சைடு வாயு வந்து உருவாகும். ஸோ இப்போ ஒரு மாவு இருக்குது, அதில் லைட்டாக ஒரு அமிலத்தன்மை இருக்குது, நாம் இந்த சோடா உப்பு கலந்துடுறோம், ஒரு இட்லி மாவு தோசை மாவு, என்னாகும், அதிலேருந்து கார்பன் டை ஆக்சைடு உருவாகும். அப்போ என்ன ஆகும், மாவு வந்து நல்லா பொங்கி உங்களுக்கு நல்லா சாஃப்டாகிடும். ஸோ அதில் ஒரு இட்லி சுட்டாலோ தோசை சுட்டாலோ சாஃப்டாக வரும். ஸோ அதனால தான் பேக்கிங் பவுடர்னு சொல்கிறோம். பேக்கிங் பவுடரில் baking soda 30-40% இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த ப்ரெட் வந்து கொஞ்சம் சாஃப்டாக வரத்துக்கு ஈஸ்ட் கலப்பாங்க. அந்த மாதிரி இந்த சோடா உப்பு பேக்கிங் சோடாவும் அதில் ஒரு காம்பனண்ட் இருக்கும். ஸோ எங்கெங்கெல்லாம் உணவு வந்து சாஃப்டாக வரணும்னு நினைக்கிறோமோ, எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் அதில் அந்த வாயு உருவாகி உங்களுக்கு ஃப்ளஃபி இந்த மாதிரி வரணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துலலாம் சோடா உப்பு சமையலுக்கு பயன்படுத்துவது சகஜம்தான். நிறைய இடங்களில் சோடா உப்பு அல்லது வந்து கேக்குக்கெல்லாம் baking powder பயன்படுத்துவாங்க, அதுலேயும் ஒரு சோடா உப்பு ஒரு காம்பனண்ட் இருக்கும். ஸோ இது சகஜமாக பயன்படுத்துறது தான். ஆனால் இது வந்து ஒரு பயங்கரமான தீமையாக, இது வந்து சாப்பிட்டா அவ்வளோதான் உடம்பெல்லாம் அப்படியே அதாயிடும் இதாயிடும் வயிறு புண்ணாயிடும் அப்படின்லாம் சொல்றது உண்மையா? ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல காமனாக நிறைய பேர் நினைக்கிறது சோடா உப்பு சாப்பிட்டா அப்படியே வயிறுலாம் புண்ணாயிடும், அப்படியே அது பயங்கரமாக ஏதோ பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது முதல் தவறு. ஆக்சுவலாக சோடா உப்பு வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு சோடியம் பைகார்பனேட்டு வயிறில் இருக்கிற புண்களோட எரிச்சலை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஏன்னா வயிற்றில் நம்ம புண்ணு இருக்கும்போது அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி இந்த சோடியம் பைகார்பனேட் மாதிரியான உப்பு நம்ம வந்து தண்ணியில் கரைச்சி நம்ம வந்து கொஞ்சமாக குடித்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த எரிச்சல் வந்து குறையும். இது சகஜமாக பயன்படுத்தக்கூடிய நிறைய காம்பவுண்டில் இருக்குது. நிறைய பேர் இந்த ஈனோ அப்படின்லாம் ஒன்று குடிச்சிருப்பீங்க, சரிங்களா? அப்படியே வந்து ஆசிடிட்டி இருந்துச்சுன்னா அது குடித்தோடனே வந்து ரிலீஃப் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த சோடா உப்புன்னு சொல்லக்கூடிய சோடியம் பைகார்பனேட் ஒரு முக்கியமான காம்பவுண்ட். அந்த அசிடிட்டியை ரிலீவ் பண்ணுறதுக்கு சோடியம் பைகார்பனேட் வந்து இயற்கையாக பயன்படுத்தப்படுது. ஸோ சோடா உப்புனால் உங்களுக்கு வந்து அசிடிட்டி அப்புறம் அல்சர் ஜாஸ்தி ஆயிருங்கிறது பாசிபிள் இல்லை. ஆக்சுவலாக அதை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணக்கூடிய காம்பவுண்டு. அப்புறம் இது ஒரு ஆபத்தான காம்பவுண்டு, இது அப்படியே பயங்கரமான கெடுதல் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு இருக்கிறதுலே சகஜமாக சமையலில் காலங்காலமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு காம்பவுண்டு இது. மருத்துவத்துலேயுமே இந்த சோடியம் பைகார்பனேட் உப்புக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. உங்களுக்கு நிறைய விதமான கண்டிஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு, அதிக பொட்டாசியம் உள்ளவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டாக வந்து பயன்படுத்துவோம். சோடியம் பைகார்பனேட் வந்து உங்களுக்கு நிறைய அந்த அதிக ஆசிடுன்னு சொல்லுவோம், அசிடோசிஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டாக வந்து ஐசியூவில் சோடியம் பைகார்பனேட்டுங்கிற உப்பு தான் பயன்படுத்துவோம். கிட்னி, நான் சொன்ன மாதிரி கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப பயன்படும். நிறைய நோய்களுக்கு சோடியம் பைகார்பனேட் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டாக பயன்படுத்தப்படுது. ஸோ இது வந்து ஒரு பயங்கரமான கெடுதல், இது வந்து சாப்பிட்டாவே அவ்வளோதான் அப்படிங்கிறது ஒரு மித்து, மாயை தான். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு டிஸ்இன்ஃபெக்டன்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு ஒரு கிருமி நாசினி மாதிரி வேலை பார்க்குது. ஸோ நிறைய சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நிறைய இந்த மவுத் வாஷ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதிலலாம் வந்து சோடா உப்பு பயன்படுத்துவாங்க. ஸோ அது வந்து கிருமிகளையும் அழிக்கும், அது இல்லாமல் உங்களுக்கு பற்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக பிரைட்டன் ஆகிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன், விளையாட்டு வீரர்கள் வந்து அவங்களோட என்டியூரன்ஸ் அதிகம் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ட்ரிங்க் அப்படிலாம் குடிப்பாங்கல்ல, அதிலலாம் வந்து சோடியம் பைகார்பனேட் கொஞ்சம் கலந்துருப்பாங்க. ஸோ அது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு ஆராய்ச்சிகளில். ஸோ அது எடுக்கிறது உங்களுக்கு அந்த என்டியூரன்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்தும்னு. ஸோ இந்த அளவுக்கு சோடாப்பு மருத்துவத்துலேயும் சரி, ஒரு நார்மல் நம்ம வாழ்க்கையிலையும் சரி, நிறையா பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பயன் தரக்கூடிய ஒரு உப்பு. எங்கேயாவது இந்த சோடா உப்பு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு யாருக்காவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீவிர ஹார்ட் ஃபெயிலியர், இருதய செயலிழப்பு அந்த மாதிரி உள்ள பேஷண்ட்ஸு, அப்புறம் சில வகையான கிட்னி ஃபெயிலியர் வந்து அதனால் உப்பு வெளியேற்றக்கூடிய தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய சில பேஷண்ட்ஸு. ஆனால் கிட்னி ஃபெயிலியரில் சோடா உப்பு ட்ரீட்மெண்ட்டாகவும் பயன்படுத்தப்படுது, பட் அது எங்கங்கிறது மருத்துவர் டிசைட் பண்ணுவார். இந்த மாதிரி அல்லது ரொம்ப அதிக அளவில் ரத்த அழுத்தம் ரொம்ப 180 200 அப்படின்னு இருக்கிற ஒரு சில பேஷண்ட்ஸுக்கு இந்த சோடா உப்பு பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய சோடியம், சரிங்களா, நம்ம நார்மல் உப்பு பயன்படுத்துகிறோம், சரிங்களா, அதுலேயும் சோடியம் குளோரைடு இருக்குது, அது மாதிரி இதில் சோடியம் பைகார்பனேட் இருக்குது. அந்த சோடியம்னால சிறிதளவு ரத்த அழுத்தம் ஜாஸ்தியாகலாம் அல்லது உடம்புல நீர் கோர்த்துக்கலாம். அப்படிங்கிறனால இந்த மாதிரி 1-2 ரேரான சில பிரச்சனைகள் உள்ளவங்க மட்டும் இந்த சோடாப்பு வந்து அதிக அளவில் சமையலில் சேர்க்கக்கூடாது. இதை தவிர பெரும்பாலானவங்க 99% மக்களுக்கு இதனால் எந்த பாதிப்புமே கிடையாது. ஸோ அதனால் சோடா உப்பு சாப்பிட்டா அந்த கெடுதல் வரும், இந்த கெடுதல் வரும், வயிறு புண்ணாயிடும், அதாயிடும், கிட்னி சட்னி ஆகிடும் அப்படிங்கிறதுலாம் ஒரு தவறான புரிதல். தாராளமாக சோடா உப்பை நீங்கள் சமையலில் சேர்த்து பயன்படுத்தலாம், எந்த விதமான கவலையும் தேவையில்லை.